இன்னைக்கு வீடியோல பார்க்க போறது ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன. Stock Market அப்படின்னாலும் share market அப்படின்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். Stock Market எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி சுத்தமா எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்றவங்க கூட இந்த வீடியோ நீங்க பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பா ஸ்டாக் மார்க்கெட்னா இப்படிதான் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு கிடைக்கும். பேசிக்கா Stock Market அப்படின்னாவே பல பேர்கிட்ட கேட்கும் போது ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டா, ஸோ அதுல இன்வெஸ்ட் பண்ணா கண்டிப்பா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி தெளிவா அதை பத்தி நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம நினைச்சிட்டு இருக்க மாதிரி share market அப்படின்றது ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம ஷேர் மார்க்கெட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதோட ஸ்டோரி நமக்கு தெரியணும். பேசிக்கா இந்த share market எப்படி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம ஈஸியா வந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம share market அப்படின்னு சொன்னாவே இன்வெஸ்டர்ஸ், அதாவது நம்ம வந்து ஷேர்ஸை வாங்குறோம், அதை விற்கிறோம், லாபம் ஈட்டுறோம். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் மட்டும் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த ஷேர் மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட் ஷேர் வரணும்னா நிறைய கம்பெனிஸோட ஷேர்ஸ் எல்லாம் இதுல லிஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அங்க இருந்து நம்ம வந்து ஷேர்ஸ் எல்லாம் வாங்கணும்னா இதுக்கிடையில புரோக்கர்ஸ்ன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்க மூலியம் தான் நம்ம ஷேர்ஸ் எல்லாம் வாங்குறோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் share market. ஸோ இதை பத்தி எல்லாமே நம்ம இந்த வீடியோல பேசிக்கா இந்த share market எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to Tech Info Tamil. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நான் சொல்ல போறது Stock Market, அதாவது share market, தமிழ்ல பங்குச்சந்தைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்னா என்ன, இங்க என்னதான் நடக்குது நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பில்டிங் இருக்கு, அங்க வந்து நிறைய ஆளுங்க வந்து ஒர்க் பண்றாங்க. ஸோ இங்க வந்து ஷேர்ஸ் எல்லாம், கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ணிருப்பாங்கல்ல, இந்த ஷேர்ஸ் எல்லாம் வாங்குறதும் விற்கிறதும் இதுதான் நடக்குது. இந்தியால ரெண்டு Stock Market இருக்கு. ஒன்னு வந்து என்எஸ்சி, ரெண்டாவது வந்து பிஎஸ்சி. என்எஸ்சினா நேஷனல் Stock Market, பிஎஸ்சினா பாம்பே Stock Market. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். share market அப்படின்னா ஒரு பெரிய பில்டிங், அங்க வந்து ஒர்க் பண்றாங்க, அதாவது ஷேர்ஸை வந்து வாங்குறதும் விற்கிறது தான் இங்க நடக்குது, அதுதான் வந்து share market. நெக்ஸ்ட் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல எப்படி ஷேர்ஸ் எல்லாம் வருது, ஸோ எங்க இருந்து வருது அப்படின்னா, இப்போ நிறைய இந்தியாவில் வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்கு. ஸோ எல்லாமே வந்து பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு கம்பெனி ரன் பண்றேன், அதாவது ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு கம்பெனி ரன் பண்றேன். அதாவது என்னோட கம்பெனியோட மூலதனம், அதாவது என்னோட கம்பெனியோட மொத்த மதிப்பு வந்து 10 லட்சம்னு வச்சுக்கோங்க. அந்த 10 லட்சத்தை நான் 1000 யூனிட்டா வந்து பிரிக்கிறேன், டிவைட் பண்றேன். ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பேரு தான் ஷேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஷேர்ஸோட மதிப்பு தான் 1000 ரூபாய். அப்போ ஒவ்வொரு யூனிட்டோட மதிப்பும் 1000 ரூபாய். அதுதான் வந்து ஷேர் ஸ்டாக் அப்படின்னு சொல்றோம். என்னுடைய கம்பெனி வந்து இப்போ 10 லட்சம் மதிப்பு இருக்கு. அது நிறைய இடத்துல வந்து பிரான்ச்சஸ் வந்து உருவாக்குறதுக்காக நினைக்கிறேன். ஸோ அதுக்கு எனக்கு தேவை வந்து ஃபண்டு, கேஷ் வந்து தேவைப்படுது. ஸோ பேங்க்ல வந்து லோன் எடுக்கணும்னா ஸோ அங்க வந்து நிறைய டிஃபிகல்ட் இருக்கு. இப்போ சப்போஸ் என்னுடைய கம்பெனி இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு லாஸ் ஆயிடுச்சுன்னா ஸோ பேங்க்ல வந்து நான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் பேங்க்ல இருந்து நோட்டீஸ், ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஈஸியான மெத்தட்ல என்னோட பிசினஸை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு எனக்கு ஃபண்ட் தேவை. ஸோ அதுக்காக நான் வந்து ஷேர் மார்க்கெட்டை தேடி போறேன். இன்வெஸ்டர், அதாவது நம்ம நம்ம கிட்ட இருக்க கேஷை வந்து லாபம் பார்க்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அந்த லிஸ்ட் பண்ண கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாம் நம்ம வாங்குவோம். ஸோ வாங்கும்போது நம்ம கேஷ் கொடுத்து வாங்குவோம். ஸோ அந்த கேஷ் எல்லாமே அந்த கம்பெனிக்கு போகும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு தேவை என்ன, அவங்க கம்பெனி எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஃபண்டு தேவை. நம்ம மூலியமா அவங்களுக்கு ஃபண்டு கிடைக்கும். நம்ம வாங்குவோம், ஷேர்ஸ் எல்லாம் வாங்குவோம் அப்படின்றதுக்காண்டி இங்க ஷேர் மார்க்கெட்ல வந்து அவங்களோட ஷேர்ஸ் எல்லாம் இங்க வந்து லிஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய லட்சக்கணக்கில் நிறைய கம்பெனிஸ் இருக்கு. ஸோ எல்லா கம்பெனியுமே இந்த ஷேர் மார்க்கெட்ல அவங்க ஷேர்ஸை வந்து லிஸ்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அதுக்கு சில லிமிடேஷன் இருக்கு. இந்த ஷேர் மார்க்கெட்ல கம்பெனியோட ஷேர்ஸை லிஸ்ட் பண்ணணும்னா பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா இருக்கிறத பப்ளிக் லிஸ்டட் கம்பெனியா ஃபர்ஸ்ட் மாத்தணும். அது மாத்தினதுக்கு அப்புறம் ஐபிஓ பண்ணணும். ஐபிஓனா என்னன்னா இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம், அதாவது ஒரு கம்பெனி வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட ஷேர்ஸ் எல்லாமே ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்றோம் அப்படின்றதுக்காக ஐபிஓ கண்டிப்பா பண்ணணும். ஐபிஓன்றது எல்லா கம்பெனியுமே செய்ய முடியாது. அதுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா செபி, அதாவது Security and Exchange Board of India. So இது எல்லாமே வந்து பார்ப்பாங்க. கம்பெனியோட டேர்ன் ஓவர், அதோட மூலதனம், ஸோ எல்லாமே பார்த்து இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஐபிஓ பண்ண முடியும். ஐபிஓ பண்ணாதான் ஸ்டாக் மார்க்கெட்டில் கம்பெனியோட ஷேர்ஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ண முடியும். அப்படி லிஸ்ட் பண்ணாதான் நம்ம வந்து ஷேர்ஸ் எல்லாம் வாங்க முடியும். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஷேர் மார்க்கெட்ல எப்படி ஷேர்ஸ் எல்லாம் வருது, ஸோ எதனால கம்பெனி வந்து அவங்களோட ஷேர்ஸ் எல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்றாங்க அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டர், அதாவது நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு ஷேரை வாங்கணும்னா நம்ம வந்து டைரக்டா வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர்ஸை வாங்க முடியாது. நமக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இடையில புரோக்கர் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க மூலியமா தான் நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர்ஸை வாங்கவோ விற்கவோ முடியும். ஒரு கம்பெனியோட ஷேர் வாங்குறோம்னா எடுத்தோடனே போய் வாங்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த கம்பெனி என்ன நிலைமையில இருக்கு, ஸோ நல்ல க்ரோத்தா இருக்கா, நம்ம வாங்குற ஷேர்ஸோட கம்பெனி ஓனர் வந்து நல்ல ஒரு பிசினஸ் நாலேஜ் உள்ளவரா, அவங்க வந்து கம்பெனியை எப்படி ரன் பண்ணி எடுத்துட்டு போறாரு, ஸோ இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்த நம்ம வாங்கக்கூடிய ஷேரோட கம்பெனி ஸோ எப்படி வந்து ரன் ஆயிட்டு இருக்கு, அதாவது ஃபண்டமெண்ட் அனாலிசிஸ் பண்ணி தான் அந்த ஷேர்ஸை வாங்குவோம். சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா இந்த கம்பெனியோட ஷேர்ஸோட மதிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஏறவும் இறங்கவும் செய்யும். எப்பயுமே ஸ்டாக்கோட மதிப்பு ஒரே நிலையில இருக்காது. ஸ்டாக் மார்க்கெட்டோட டிக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஏறும்போது கிரீன் ஆகும், இறங்கும் போது ரெட் ஆகும். ஸோ இப்படி விலை வந்து ஷேரோட மதிப்பு வந்து ஏறவும் இறங்கவும் செய்யும். ஸோ அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இன்வெஸ்டரான நம்ம ஷேர்ஸ் எல்லாம் வாங்கியிருப்போம். ஸோ நம்மள மாதிரி நிறைய இன்வெஸ்டர் நிறைய ஷேர்ஸ் எல்லாம் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் ஒவ்வொரு நிமிஷமும் வாங்குறதும் விற்கிறதும் இது ரெண்டுமே கண்டினியூஸா நடந்துட்டே இருக்கிறனால தான் அந்த ஷேரோட மதிப்பு ஏறவும் இறங்கவும் செய்யும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி கூட நடக்கலாம். நான் ஒரு பிசினஸ் ரன் பண்றேன். ஸோ எனக்கு ஆப்போசிட்டா இப்போ ரிலையன்ஸ்ன்ற கம்பெனி அவங்களோட பிசினஸ் வந்து மேம்படுத்துறதுக்காண்டி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மக்கள், அதாவது இன்வெஸ்டர் வந்து பார்க்கும்போது அப்ப அந்த கம்பெனி வந்து என்னோட கம்பெனியை விட இன்னும் மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து வாங்கின ஷேர்ஸ் எல்லாமே திடீர்னு விற்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விற்கிற டைம்ல தான் என்னோட கம்பெனியோட ஷேர்ஸோட மதிப்பெல்லாம் கம்மியாகும். ஸோ ரிலையன்ஸோட ஷேர்ஸ் எல்லாம் எல்லாரும் போய் ஒரே டைம்ல வாங்குறதுனால ஸோ அதோட மதிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரிலையன்ஸுக்கு ஆப்போசிட்டா நான் வந்து ஸோ என்னுடைய கம்பெனியை வந்து டெவலப் பண்றதுக்காக நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சில அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுக்கும்போது ஸோ இன்வெஸ்டர்ஸ், அதாவது ஷேர்ஸ் எல்லாம் வாங்கினவங்க அந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு ஸோ என்னோட ஷேர்ஸை வந்து நிறைய வந்து வாங்கும்போது வந்து ஷேர்ஸோட டிமாண்ட் வந்து அங்க அதிகமாகுது. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து மார்க்கெட்ல இருக்கு, ஸோ டிமாண்ட் வந்து அங்க அதிகமாகுது, பிரைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புரோக்கர்ஸ். புரோக்கர்ஸ் இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அப்ஸ்டாக்ஸ், ஆலிஸ் ப்ளூ. ஸோ இது மாதிரி நிறைய புரோக்கர்ஸ் இருக்காங்க. ஸோ நான் யூஸ் பண்றது வந்து இந்த அப்ஸ்டாக், ஆலிஸ் ப்ளூ, இந்த ரெண்டு புரோக்கர்ஸ் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து இன்வெஸ்டர் வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர்ஸ் வாங்கணும்னா இவங்க மூலியமா தான் நம்ம வாங்க முடியும். டைரக்டா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல வாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஷேர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் ஸோ ஷேர்ஸ் வாங்கி நம்ம கிட்ட இவ்வளோ ஷேர்ஸ் இருக்கு அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து நம்ம புரோக்கர்ஸ்க்கு ஃபோன் பண்ணி ஸோ என்கிட்ட இவ்வளோ ஷேர்ஸ் இருக்கு, நான் இவ்வளோ ஷேர்ஸை வந்து விற்கணும் அப்படின்னு வந்து நம்ம ஃபோன் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ புரோக்கர்ஸ் வந்து நம்மள மாதிரியே இன்னொரு இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து யாராவது விற்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து சர்ச் பண்ணி ஸோ நம்மள மாதிரி யாராவது விற்கணும் வாங்கணும் அப்படின்னா அவங்களோட நம்மளை வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நடந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே அட்வான்ஸா மாறிடுச்சு இல்லையா. நம்ம வந்து நம்மளுடைய ஷேர்ஸை விற்கணும் அப்படின்னா ஒரு நிமிஷத்துல நம்ம புரோக்கர்ஸ் வந்து யாரு நமக்கு விற்கணும் யாரு நம்ம வாங்கணும்னு சொல்லி கனெக்ட் பண்ணிடும். ஸோ அதுக்கு தான் அப்ஸ்டாக் அண்ட் ஆலிஸ் ப்ளூ இதை வந்து நம்ம யூஸ் பண்றோம். ஸோ இதுதான் நம்ம வந்து புரோக்கர்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸ்டாக் மார்க்கெட்னா பெரிய பில்டிங் இருக்கு. ஸோ அதுல நிறைய பேர் உட்காந்து ஒர்க் பண்றாங்க. அங்க வந்து ஷேர்ஸை வாங்குறதும் விற்கிறதும் இந்த ஆக்டிவிட்டி தான் அங்க நடக்குது. ஸோ அங்க ஷேர்ஸ் எல்லாம் வரணும்னா பப்ளிக் லிஸ்டட் கம்பெனி அவங்களுடைய ஷேர்ஸ் எல்லாமே இங்க ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்றாங்க. ஸோ லிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இன்வெஸ்டர், அதாவது நம்ம வந்து ஷேர்ஸை வாங்குறோம். டைரக்டா ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர்ஸை வாங்காம புரோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ஸ்டாக் மூலியமா நம்ம வந்து நமக்கு தேவையான ஷேர்ஸை வாங்குறதும் விற்கிறதும் செய்யறோம். ஸோ இதுதான் இதோட பேசிக். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா அப்ஸ்டாக் மூலியமா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர்ஸ் எல்லாம் வாங்குறோம். ஸோ இதெல்லாம் எங்க போய் ஸ்டோர் ஆகுது? ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டர் ஷேர்ஸை வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு ஆதாரம், நான் இவ்வளவு ஷேர்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்றதுக்கான. இப்போ ஃபுல்லா அட்வான்ஸா போயிட்டு இருக்கனால இப்போ வந்து நம்ம வாங்கின ஷேர்ஸ் எல்லாமே ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதுதான் டிமேட் அக்கௌண்ட். டிமேட் அக்கௌண்ட்ல நம்ம எவ்வளவு ஷேர்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் யூஸ் பண்றது அப்ஸ்டாக் டிஸ்கவுண்ட் புரோக்கர். நானும் உங்களுக்கு அதை தான் சஜஸ்ட் பண்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அப்ஸ்டாக்கோட லிங்க் இருக்கு, நீங்க கிளிக் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ பேசிக்கா ஒரு இன்வெஸ்டருக்கு டிமேட் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பா ஓபன் பண்ணணும். டிமேட் அக்கௌண்ட் இல்லைன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல நம்ம ஷேர்ஸை வாங்கவோ விற்கவோ முடியாது. அதனால கண்டிப்பா டிமேட் அக்கௌண்ட் எல்லாரும் கண்டிப்பா எடுத்தாகணும். டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா டிஜிட்டலைஸ்டு மெட்டீரியல் அக்கௌண்ட், அதுதான் நம்ம டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டா சொல்றோம். அப்ப டிமேட் அக்கௌண்ட்ல நம்ம வாங்கின ஷேர்ஸை பத்திரமா வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம புரோக்கர் கிட்ட இருந்து ஷேர்ஸை வாங்கணும். ஸோ புரோக்கர் கிட்ட இருந்து நம்ம ஷேர்ஸை வாங்கணும்னா நமக்கு வந்து ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். ஸோ ட்ரேடிங் அக்கௌண்ட் இருந்தால் தான் நம்ம புரோக்கர் கிட்ட இருந்து நம்ம ஷேர்ஸை வாங்கி ஸோ டிமேட் அக்கௌண்ட்ல நம்ம ஷேர்ஸ் எல்லாமே பத்திரமா வைக்க முடியும். ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், அதாவது நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர்ஸ் வாங்கி விற்கிறது இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ட்ரேடிங் அண்ட் டிமேட் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி இருக்கணும். ஃபர்ஸ்ட் புரோக்கர் கிட்ட இருந்து நம்ம கேஷை கொடுத்து நம்ம ஷேர்ஸை வாங்குறோம். ஸோ அந்த புரோக்கர் என்ன பண்றாங்க, நம்மள மாதிரி இன்வெஸ்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து ஷேர்ஸை வாங்கி புரோக்கர் வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஷேர்ஸை வந்து நம்ம டிமேட் அக்கௌண்ட்ல சேர்த்து வைக்கிறோம். புரோக்கர் கிட்ட ஷேர்ஸை வாங்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம கேஷ் கொடுக்கணும் இல்லையா இருந்து. ஸோ பேசிக்கா எல்லாருக்குமே வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கும். ஸோ நம்மளோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருந்து நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்ல எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த கேஷை போட்டு வைக்கிற இடம் தான் ட்ரேடிங் அக்கௌண்ட். அந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்ல இருந்து தான் புரோக்கர் கிட்ட இருந்து கம்பெனியோட ஷேர்ஸை வாங்க முடியும். வாங்கின ஷேர்ஸை டிமேட் அக்கௌண்ட்ல சேர்த்து வைக்க முடியும். ஸோ இந்த டிமேட் அக்கௌண்ட்டை யார் ஓன் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா டெபாசிட்டரி அப்படின்றவங்க தான் இதை ஓன் பண்றாங்க. டைரக்டா டெபாசிட்டரி கிட்ட போய் நமக்கு டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியாது. ஸோ நம்ம எப்படி ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி டைரக்டா போயிட்டு ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை வாங்க முடியாது, ஒரு புரோக்கர் மூலியம் தானே ஷேர்ஸை வாங்க முடியும், டைரக்டா வாங்க முடியாது. அதே மாதிரி தான் டிமேட் அக்கௌண்ட்டை வந்து நம்ம ஓபன் பண்ணோம்னா டைரக்டா போய் டெபாசிட்டரி கிட்ட போய் நம்ம டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியாது. அதுக்காக தான் ஈஸியான ஒரு மெத்தட் தான் அப்ஸ்டாக்ஸ். அப்ஸ்டாக்ல நம்ம யூஸ் பண்ணி நமக்கு தேவையான ட்ரேடிங் அண்ட் டிமேட் அக்கௌண்ட்டை வந்து நம்ம ஓபன் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். ஸோ இதுதான் ஒரு பேசிக்கான ஷேர் மார்க்கெட்ல பேசிக்கா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளவுதான் share market. புரியலைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல அடுத்தடுத்து ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி இன்வெஸ்ட் பண்றது, எப்படி லாபம் ஈட்டுறது, ஸோ எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.